வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அரசியல் எல்லாம் பேசிட்டு இருந்தால் திடீர்னு நம்ம மோடி அவர்களோ இந்த bjp வந்தாலும் இந்த கடவுள் பிரச்சனை, கோயில் பிரச்சனை தொடர்ந்து வரும். அதே போல் பூரி ஜெகநாதர் ஆலயம் நேற்று திறக்கப்பட்டு திறக்கப்பட்டது அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு சந்தேகம், திறக்கப்பட்டுச்சா, உள்ளே என்ன இருக்குது? எப்பயுமே ஏன்னா அங்கே நிறையா தங்க புதையல்கள் இருக்குது, வைரூரியங்க வைடூரியங்கள் இருக்குது, அதை வந்து பாம்புகள் வந்து அதை காத்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் பாம்பு பிடிக்கிற வீரர்களெல்லாம் நம்ம bjp தான் ஆளுது. பாம்பு பிடிக்கிற வீரர்கள், தொல்லியல் துறை எல்லாம் உள்ளே போகிறாங்க. முதல்ல உள்ளே போனோன்னா பாம்பு இல்லை, ஏன்னா பாம்புகள் தான் காத்துட்ருக்குன்னு இவங்க சொன்னாங்க. உள்ளே பாம்பெல்லாம் எதுவும் இல்லை. சரி, என்ன வேறு என்ன இருந்தது? ஏன்னா அந்த அந்த கோயிலோட சாவி வந்து தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்ட்டு ஐயா மோடி அவர்கள் அவருடைய அவருக்கு ஏதோ கடவுள் ஞானம் சொல்லியிருக்காரோ சொல்ல சொன்னார். அது ரொம்ப தவறான குற்றச்சாட்டு இல்லை, மன்னிக்கவே முடியாத குற்றச்சாட்டு. அப்படிலாம் யாராவது சொன்ன அப்படி சொல்லி அங்கே வந்து ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டுக்கு அப்புறம் அந்த கோயில் திறக்கப்படவில்லை. அந்த கோயில் என்ன வரலாறு? அதாவது எப்பயுமே கோயிலுக்கு அப்படின்னா அதிகமான இப்போ செல்வங்களை செல்வந்தர்கள் கொடுப்பது அந்த காலத்தில் இயற்கை, இப்போ கூட கொடுத்துட்ருக்காங்க. அப்போ பன்னெண்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட அந்த கோயிலுக்கு இங்கே மட்டும் இல்லாமல் பல நாட்டு மன்னர்கள் கொடுத்து அது பொக்கிஷ அறையில் பாதுகாக்கப்படுது. அது ஒரு ரெண்டு மூணு அறை இருக்குது. ஏற்கனவே நாற்பத்தைந்து வருடங்களுக்கு முன்பு அங்கே வந்து அந்த கோயில் அறை திறக்கும் போது அங்கே இருந்த ஊழியர் அந்த வெள்ளி தங்கம் இதெல்லாம் ஒரு துணியில் சுற்றி இருந்தது அப்படின்னு சொல்கிறார். இப்போ என்ன சொல்கிறார் அந்த பூசாரி, நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு வருஷமாக அங்கே வேலை பார்த்த அந்த பண்டார பூசாரி அவர் சொல்கிறார், கடவுள் சொத்தை மனிதன் பார்ப்பது கடவுள் குத்தமாயிரும் அப்படின்னு அவர் இப்போ லேட்டஸ்ட்டாக சொல்கிறார். அதையெல்லாம் மீறி தான் இன்றைக்கி bjp போய் பார்க்குறாங்க. மற்றபடி இந்த bjp பார்க்குறது நல்லதா அப்படின்னா, ஏன்னா தேர்தலில் அவங்க சொன்னது ஏன் இப்படி சொல்கிறோம்னா, இவங்க என்ன சொன்னாங்கன்னா, உள்ள அந்த அறையில் இருக்கக்கூடிய செல்வங்கள், அந்த சாவி, இதெல்லாம் மர்மமாக இருக்குன்னாங்க. இந்த மர்மம் விளக்கப்பட்டது. ஏன்னா ஒரு விதத்தில் நல்லது தான். சரி, இப்போ முதல்ல வந்து உள்ளே போனவங்க என்ன சொல்கிறாங்க, தொல்லியல் துறை உள்ளே போயிட்டு, ஏங்க இப்போ நாங்கள் பார்த்த வரைக்கும் உள்ளெல்லாம் யாரும் வந்த மாதிரிலாம் இல்லை, அந்த பாம்புகள்லாம் ஒன்றும் இல்லை, ஏற்கனவே என்னென்ன இருந்தோ அதே மாதிரி தான் இருக்குது. நகைகளை கணக்கெடுக்கும் பணி அப்படிங்கிறது போன தடவை இதுக்கு முன்னாடி நடக்கும்போது எழுபது நாள் நடந்தது. டெக்னாலஜி இல்லாத போது. இப்போ டெக்னாலஜி இருக்கனால நாங்கள் சீக்கிரம் தான் முடிச்சிருவோம் அப்படிங்கிறாங்க. இப்போ முதல் கட்ட தகவலே bjp க்கு ஒரு இடி. ஏன்னா எப்படின்னா, உள்ளே போனோம், உள்ளே பாம்புகள் இருந்தது, பாம்புகள் வந்து அந்த பாதுகாத்துட்டு இருந்தது, பாம்புகள் நிறையா இருந்தது அப்படின்னா, சரிப்பா bjp லாம் சொல்லிட்டு இருக்காங்களா பாம்புகள் பா பாதுகாத்துட்ருக்கு அப்படின்ட்டு. பாம்புகள் எப்படி பாதுகாக்கும்? அதாவது என்னென்னா, கடவுள் இருக்கிறாருங்கிறத தாண்டி இந்த மாதிரியான சில மூட நம்பிக்கைகள். இப்போ அந்த பாம்பு பிடி வீரர்களையும் இவங்க கொண்டு போனாங்க பாருங்கள், ரொம்ப நாள் இருக்குன்ட்டு, அங்கே அந்த மாதிரி எதுவும் இல்லை அப்படிங்கிறது அது ஒரு செய்தி. இது எல்லாத்த விட புதிய செய்தி, இவங்க உள்ளே போனவங்க அங்கே ஏற்கனவே அந்த அந்த பூட்டு சாவி ஆகட்டும் இல்லை உடைச்சதாகட்டும் ஏதோ ஒரு விஷயம் சொல்லுவாங்க அப்படின்னு நிறைய பேர் அதெல்லாம் சொன்னால் பெரிய சென்சேஷனல் ஆயிரும். உடைக்கப்பட்டு ஏற்கனவே யாராவது உள்ள ஒருத்தர் போயிருக்காங்கன்னு யாராவது ஒருத்தர் சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது பெரிய நியூஸ் ஆகிருக்கும். மற்றபடி அதெல்லாம் ஒன்றும் சொல்லலை, அது போயிருக்க வாய்ப்பும் இல்லைங்கிறத நம்ம தொடர்ந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கக்கூடிய கருத்து. உள்ளே இருக்கக்கூடிய விஷயங்கள் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வெளியில் வரும். சரி, இதில் என்ன விஷயம்? ஏற்கனவே பூரி ஜெகநாதர் ஆலயம் இவ்வளோ வருட வருடம் அது சிறப்பாக நடத்துக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த கோயில் இப்போ நடந்தது இல்லை. அதில் அந்த மேலே அவங்க அந்த சப சப்பரம் மாதிரி கட்டிட்டு போனாங்க, அது கொஞ்சம் கீழே விழுந்தது. அப்போ navinpatnaik சொன்னார், என்னங்க கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். இவ்வளவு நாள் ஒழுங்காக அந்த அந்த பூரி ஜெகநாதர் கோயில் திருவிழா மிக உற்சாகமாகவும் பர பயங்கரமாக நடக்கும். இந்த தடவை பார்த்தீங்கன்னா அது கீழே விழுந்து அது ரெண்டு மூணு பேர் அடிபட்டு அது ஒரு பெரிய ஒரு பெரிய எப்படி சொல்கிறது தெய்வ குத்தமாக அந்த மாதிரி ஆயிடுச்சு. சரி, இது பாட்டு பரவாயில்லன்னு பார்த்தா இவங்க கோயில்லையே எப்படி ராமர் கோயிலில் வந்து மோடி அவர்கள் திறக்கும் போது சங்கராச்சாரியார்கள்லாம் கட்டாமல் திறக்கிறீங்க, இது வந்து தெய்வ குத்தம்னு சொல்லி பெரிய பிரச்சனை பண்ணி மோடிக்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அதே போல் இப்போ அங்கே உள்ள பூசாரியாக இருக்கக்கூடிய ஒருத்தர் இதெல்லாம் திறக்கிறது ரொம்ப தப்புங்க அப்படின்னு சொன்னது அங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள்ட்ட சில பேர்கிட்ட ஒரு கலக்கத்தை தான் ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா தெய்வ குத்தமாயிரும்னு உள்ள ஒருத்தர் சொல்கிறாரு, அதையும் மீறி நீங்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி உள்ளே போகிறீங்க அப்படிங்கிறது வந்து எப்படி சரியாக வரும் தெரியல. ஒன்று. இன்னொன்று, நம்மளுங்க நிறைய பேர் திறந்துட்டீங்களா, நகையெல்லாம் பார்த்துட்டீங்களா, இனிமேல் மோடி அவர்கிட்டருந்து நகையை எப்படி காப்பாற்றுறது, bjp நகையை எப்படி காப்பாற்றுறது அப்படி ஒன்று. அதாவது என்னென்னா, ஏற்கனவே அவங்க கவர்மெண்ட்டில் சாவி தொலைஞ்சு போச்சு, ரைட்டு. அந்த சாவி தொலைஞ்சு போச்சு அப்படிங்கிற கான்செப்டே தப்பு. சாவி தொலைஞ்சு போச்சுன்னா உள்ளே இருக்க பொருளை எடுத்துகிட்டு போய் பூட்டிட்டு போயிட்டாரா, சாவி இங்கே இருக்குது, அப்போ உள்ளே இருக்க பொருள் எங்கே இருக்குது அப்படிங்கிற கேள்வி வரும். இதை தான் சந்தேகமாக எழுப்பினார். ஒரு கடவுளை வைத்து இந்த மாதிரியான விஷயங்களை விளையாடுவது bjp க்கு இயற்கையான ஒரு குணம், அதை அவங்க பண்ணியிருக்காங்க. மற்றபடி இது வந்து இப்போ பெரிய பிரச்சனையாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அநேகமாக வந்து ஒரு இப்போ இருபது முப்பது நாளில் சொல்லிடுவாங்க. ஆனால் நம்மை பொறுத்தவரையில் இந்த தொல்லியல் துறையை சேர்ந்தவர்கள் உள்ளே போயிருக்கவங்க அப்படிங்கிறவங்க வந்து அவர்கள் ஆராய்ந்து கண்டிப்பாக ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. மற்றபடி இதில் பெரிய விஷயம் இருக்கிறதா தெரியல. ஏற்கனவே அங்கே இருக்கிறது அங்கே தான் இருக்க போகுது. என்ன ஒன்று, இவங்க மறுபடியும் அதெல்லாம் வச்சுக்கிட்டு மறுபடியும் பூட்டி சாவி எடுத்துகிட்டு வர போகிறாங்க, மறுபடியும் வருஷம் வருஷமே திறந்து பார்க்க போகிறாங்க. ஏற்கனவே நம்ம சொல்கிற மாதிரி ஒரு கடவுள், ஒரு நம்பிக்கை, இதை பற்றி பலவிதமான கதைகள். இப்போ இப்போ சபரிமலை கோயிலில் வந்து பெண்கள் உள்ளே போகக்கூடாதுன்னாங்க, உச்சநீதிமன்றம் கொடுத்தபோது அது ஒரு விஷயமாச்சு. இது தேவையா அப்படிங்கிற ஒரு பெரிய நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது இந்த கோயிலை உள்ளே போய் ஒரு ஆய்வு பண்ணுறதே ஒரு ஒரு பெரிய ஒரு விஷயமாக இந்தியா முழுக்க பரபரப்பாக்கி இருக்கிறது மோடி அவர்களுடைய சாதனை. என்ன சொல்ல, ஒரு பணம் ஒரு ஓட்டுக்காக என்ன வேணால் பண்ணலான்னா இப்போ என்ன நடக்க போகுது? இப்போ ஏற்கனவே வந்து navinpatnaik அவர்கள் மேலே நீங்கள் என்ன குறை சொன்னீங்க? சாவி தான் எடுத்துகிட்டு போயிட்டாரு, நீங்கள் உள்ளே இருக்க பொருளை அவர் வந்து திருடிட்டாருன்னு சொல்ல முடியல. அந்த அர்த்தத்தில் தான் சொல்கிறீங்க, ஆனால் ஸ்ட்ரைட்டாக சொல்ல முடியாது. ஏன்னா அவருக்கு அந்த மாதிரியான ஸ்டாச்சு. ஒரு தமிழர் வி கே பாண்டியனை மையமாக வைத்து நீங்கள் பேசிய பேச்சுக்கள் இன்றைக்கு உடன் உடைபட்டிருக்கு. ஏன்னா உள்ளே போனவங்க இல்லைங்க நாங்கள் உள்ளே போனோம், ஏன்னா பொருள்லாம் சிதறி இருக்குது, அங்கே பாம்பெல்லாம் காவல் காத்துட்டு இருக்குது அப்படின்னா நீங்கள் சொல்கிறது நல்லா இருக்கல. இதையும் இன்னும் கொண்டு சொல்லுவாங்க, பாம்பு ஏன் தெரியுமா காவல் காக்கல, ஏற்கனவே போனாங்கல்ல உள்ள நகை எடுக்க, அவங்க ஏதோ பாம்பு விரட்டிட்டு விடாங்கன்னு சொல்லலாம்.
ஆனால் எல்லாருமே ஒரு கட்டுக்கதைங்கிறது எல்லா மக்களுக்கும் தெரியும். ஆன்மீகம் அப்படிங்கிற பேரில் யார் இன்னைக்கு ஏமாத்திட்டு இருக்காங்கிறதும் தெரியும். மறுபடியும் நம்ம சொல்கிறோம், பூரி ஜெகநாதர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய நகைகள், அந்த கோயிலுடைய சொத்துக்கள் அப்படி தான். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள் அப்படி தான் நினைக்கிறாங்க. அதனால் இருவேறுபட்டு கருத்துக்கள் இருந்தாலும் ஒன்ஸ் உள்ளே போயிட்டாங்க, எப்படியும் முடிவு தெரிய போகுது. ஆனால் முதலில் உள்ளே போய் அவங்க சொன்னதை பார்க்கும்போது navinpatnaik அரசு சிறப்பாக தான் கையாண்டிருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா கடவுள் சொத்தை அப்படியே விட்டாங்க, அவங்க எதுவுமே அதை பற்றி பண்ணல, அந்த பக்கம் போவே இல்லை அப்படிங்கிறது இதன் மூலமாக தெரிகிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.